ஜெயக்குமார் சொன்னார் போட்டிருக்கு, திமுக வெர்சஸ் AIADMK தான் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும்போது எப்படி வந்து வெற்றியை வந்து நம்ம சொல்ல முடியும்? எம்ஜிஆருடைய அந்த ஓட்டு வங்கியும் அந்த இரட்டை இலை சின்னமும் வந்து இது மாதிரி அண்டர்ஸ்டாண்டிங்கில் பலியாகிறதுக்காக வந்து அது பயன்படணும். எந்த கட்சியில் வந்து தவறு பண்ணல, எந்த கட்சி வந்து நியாயமாக இருக்குது, எந்த கட்சி ஊழல் பண்ணல? உங்கள் கட்சியிலையும் ஆளுங்க இருக்காங்க, இவன் சம்பாதிக்க முடியாதுல்ல. அந்த மாதிரி திட்டம் பண்ண போகிறான்னு சொல்லிட்டு வந்து கொள்ளையடிக்கணும்ல அவங்க, அதுக்கு தானே நடந்துக்கிட்டு இருக்கு. கொள்ளையடிக்கிறதுல கூட்டு, மறைமுக கூட்டு, இப்படி இல்லாமல் நடந்துக்கிட்டு இருக்கு. Ithayakkani TV நேயர்கள் அனைவருக்கும் இதயக்கனி விஜயன் வணக்கம். பிரதமர் மோடி அவர்கள் தமிழகத்தை குறிவைத்து அடிக்கடி இங்கே வர ஆரம்பிச்சிருக்காரு. கடந்த வாரம் பல்லடத்தில் நடந்த கூட்டத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பற்றியும் செல்வி ஜெயலலிதா பற்றியும் மிகவும் புகழ்ந்து அவங்களுக்கு புகழாரம் சூட்டியிருக்கார். அதாவது வந்து எம்ஜிஆருங்கிறது இந்த ஏழை மக்களுக்கான மகத்தான தலைவர், ஏழை மக்களுக்காக வாழ்ந்தவர், அவர்களுக்கான திட்டங்களை வகுத்து தந்திருக்கிறார். அதாவது கல்வி, சுகாதாரம் ரெண்டுமே வந்து சிறப்பாக அவருடைய ஆட்சியில் வந்து அந்த துறைகள் செயல்பட்டன. அது அவரை பின்பற்றி செல்வி ஜெயலலிதாவும் வந்து நல்லாட்சி கொடுத்தார் அப்படிங்கிற மாதிரி செல்வி ஜெயலலிதாவை அவர் புகழ்ந்திருக்கார். அதாவது அவர் பார்த்ததுனால, அவர் கேள்விப்பட்டதுனால சில விஷயங்களை சுட்டி காட்டியிருக்கார். அதில் எம்ஜிஆரை பற்றி இலங்கையில் போயிட்டு அங்கே தான் பிறந்த அந்த பெண், அவர் பிறந்த மண்ணில் போய் நான் வந்து ஒரு இது பண்ணியிருக்கேன், அங்கேயும் போய் நான் வந்து அவருக்கு வந்து நான் புகழாரம் சூட்டினேன் நான். ஸோ அப்படி ஒரு தலைவர், அவருடைய அந்த மண்ணில், தமிழ் மண்ணில் அவர் வாழ்ந்த அந்த தமிழ் மண்ணில் நான் வந்து நின்று பேசுகிறதுக்கு நான் பெருமையாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி மோடி அவர்கள் சொல்லியிருக்கார். சரி, எம்ஜிஆரை பற்றி இப்போ இல்லை, எப்போவுமே அவர் சொல்லிகிட்டே இருப்பார். ஒவ்வொரு பிறந்த நாளின் போதும் எம்ஜிஆரோட சிறப்புகளை, பெருமைகளை சொல்லி அவர் வந்து வாழ்த்துறது வந்து அவருடைய ட்விட்டரில் வந்து வாழ்த்துவார், தவறாமல் வாழ்த்துவார். அது மோடியினுடைய தொடர்ந்து அவருடைய அணுகுமுறை அது உண்டு. சந்தர்ப்பம் கிடைக்க எங்கெல்லாம் எம்ஜிஆரை பற்றி அவருக்கு புகழ வாய்ப்பு கிடைக்கிறதோ அங்கெல்லாம் செஞ்சிருவார். அப்படி வந்தது தான் இது சென்னையில் உள்ள சென்ட்ரல் ரயில் நிலையம், அதாவது பாரத ரத்னா புரட்சியாளர் டாக்டர் எம்ஜி ராமச்சந்திரனுடைய மத்திய ரயில் நிலையம் அப்படின்னு சொல்லி பேர் வர்றதுக்கு காரணம் வந்து திரு மோடி அவருடைய அந்த அணுகுமுறை, அந்த ஒரு பற்று. ஏன்னா இந்த ஒரு நாளை இது ஓட்டு கிடச்சிரும் அப்படின்னு நம்பிக்கிட்டு அவர் வந்து ஒன்றும் இதெல்லாம் செய்யலை. எம்ஜிஆர் வந்து ஒரு மகத்தான தலைவர், அவருக்கு நம்ம பெருமை சேர்க்கணும்னு செஞ்சுருக்கார். இன்றைக்கி இந்தியா முழுக்க எங்கு சென்றாலும், உலகம் முழுக்க எங்கு சென்றாலும் எம்ஜிஆர் ரயில் நிலையம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. சென்ட்ரல் ரயில் நிலையம் சொல்கிறது வந்து நின்று போச்சு, அப்படி தான் சொல்கிறாங்க. அது வந்து அந்த சாதனை, அது ஏறையான எம்ஜிஆருக்கு அந்த பெருமையை தரலையே. AIADMK அந்த ரேஞ்சுக்கு, அந்த அளவுக்கு வந்து என்ன பெருமையை தந்தது எம்ஜிஆருக்கு அப்புறம்? எந்த பெருமையை கொடுத்தாங்க? அவ்வளோ பெரிய பாராட்டு வந்து எங்கே என்ன செஞ்சாங்க? எதுவும் சொல்கிற மாதிரி, பெருசாக சொல்கிற மாதிரி இல்லை. அதுக்கு நிகராக ஒன்று சொல்லணும், அது செய்யுங்க. அது செஞ்சால் தான் வந்து அது நீங்கள் வந்து எம்ஜிஆரை புகழ்கிறதுக்கும் அந்த அவருடைய ஓட்டு வங்கியை பயன்படுத்துறதுக்கும் ஒரு அர்த்தமாக இருக்கும். இன்னொன்று, 4ஆம் தேதி சென்னையில் நடந்த பாரதிய ஜனதா நடத்தின பொதுக்கூட்டத்தில் வந்து மோடி அவர்கள் பேசியிருக்காரு. பேசும்போது திமுக முறைகேடாக சேர்த்த, திமுக அரசு முறைகேடாக சேர்த்த சொத்துக்கள், மக்கள் நிதியிலிருந்து கொள்ளையடித்த பணத்தை அடுத்து நான் மீட்டெடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி அது சபதமாக வந்து சொல்லியிருக்கார். அது சொல்கிறது ஒரு நல்ல விஷயம். நீங்கள் நடவடிக்கை எடுங்க, நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா ஏற்கனவே எடுத்த நடவடிக்கைகள் கொஞ்சம் தொய்வில் நிற்கிது, அதாவது பின்னடைவில் இருக்குது, அது வந்து பெண்டிங்கில் இருக்குது. அதுக்கு வந்து அது வெளியே தூக்கி கொண்டாங்க, மறுபடியும் கொண்டாங்க. மாறன் சகோதரர்கள், அப்புறம் ஆர் ராசா, அந்த மாதிரி இவ்வளவு அது ஒரு பக்கம் பெருசாக இருக்குது. இப்படி ஒவ்வொரு பக்கம் அது வந்து Annamalai இவங்களை பற்றி சொல்லி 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 இவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கான எல்லா முயற்சிகளும் அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து முறைகேடாக சேர்த்த சொத்துக்களை வந்து அதை நடவடிக்கை எடுக்கணுங்கிற ஒரு இதை வச்சு மோடியின் தலைமையிலான மத்திய அரசு வந்து ஒரு முயற்சி எடுத்தாங்க. 12 சிறப்பு நீதிமன்றங்களை உருவாக்குனாங்க. அப்படி உருவாக்கப்பட்ட நீதிமன்றங்கள் ஒருவர் தான் வந்து ஆனந்த் வெங்கடேஷ். ஆனந்த் வெங்கடேஷ் வந்ததுக்கப்புறம் தான் தூசி தட்டி, அதாவது வந்து முடங்கி போன AIADMK ஆட்சி காலத்திலே நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டியது திமுகவினுடைய ஊழல்கள் கிட்டத்தட்ட 11 பேர் மேலே வந்து வழக்கு போட்டு அந்த வழக்குகள் வந்து தூங்கிட்டு இருந்தது. அதில் ஒவ்வொன்றா வந்து தூசி தட்டி எடுத்து தொடர்ச்சி வந்து ஒவ்வொன்றா நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்காரு. பொன்முடியுடைய தொகுதி வந்து பறிமுதல் பண்ணியாச்சு, தூக்கி போட்டாச்சு. அது ஏன் செந்தில் பாலாஜிக்கு நடக்கலன்னு தெரியல. ஸோ இப்படி சின்ன சின்ன அரசியலும் உள்ளுக்குள்ளே இருக்குது. தங்கள் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக சில திமுகவோட சில விஷயங்களை வந்து AIADMK ஒத்து போயிருக்கோங்கிற மாதிரி நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. ஏன்னா கவர்னரை வந்து திமுக இழிவுபடுத்துகிறப்ப வந்து கவர்னர் சப்போர்ட்டாக இருந்தாங்க. இப்போது கவர்னரை பற்றி திமுக சட்டமன்றத்தில் அவர் வந்து அவருடைய அந்த உரையை வந்து படிக்காமலே வந்து வெளியேறிட்டார். இது எனக்கு வந்து நான் சொல்கிறதுக்கான தகுதி இந்த உரைக்கு இல்லைன்னு சொல்லி வெளியேறிட்டார். அந்த வெளியேறினதை வந்து AIADMK கண்டுகொள்ளவே இல்லை. இந்த கண்டுகொள்ளாமல் இருப்பதற்கு தந்த விலை என்ன தெரியுமா? எதிர்க்கட்சி துணைத் தலைவராக இருந்த ஓபிஎஸ்ஐ தூக்கி போட்டுட்டு வந்து edapadi palaniswami அவர்கள் சிபாரிசு செய்த ஆர்பி உதயகுமாரை வந்து அந்த எதிர்கட்சி துணைத் தலைவர் பொறுப்பில் உட்கார வச்சுருக்காங்க. இது வந்து இவங்க அமைதியாக இருந்தது, கண்டுகொள்ளாத இருந்ததற்கு ஸ்டாலினே சட்டமன்றத்தில் சொல்கிறார்ல, பரிசீலனை பண்ணுங்க, அவங்க கோரிக்கையை நிறைவேற்றுங்க அப்படின்னு சொல்லி வருது, கண்ணுக்கு தெரிஞ்சு வருது. இது எப்படி சரியாக இருக்கும்? ஊடகங்கள், சமூக ஊடகங்கள், வலைதளங்களை கிழிச்சிட்டாங்க. இப்படியா வந்து நடந்துக்கிறது, பகிரங்கமாக நடந்துக்கிறது. அதைத்தான் வந்து இவர் ஜெயக்குமார் சொன்னார் போட்டிருக்கு, திமுக வெர்சஸ் AIADMK தான் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும்போது எப்படி வந்து வெற்றியை வந்து நம்ம சொல்ல முடியும்? எம்ஜிஆருடைய அந்த ஓட்டு வங்கியும் அந்த இரட்டை இலை சின்னமும் வந்து இது மாதிரி அண்டர்ஸ்டாண்டிங்கில் பலியாகிறதுக்காக வந்து அது பயன்படணும். அப்படி ஆகக்கூடாது, சரி மாற்றிக்கணும். இங்கே ஒன்றும் இல்லை, ஒரு விஷயம் வந்து நான் மேல் தெரிஞ்சுக்கிட்டேன். கொள்ளையடிக்கிற பறிமுதல் பண்ணது திமுக மேலே தான் இது பண்ணணுமா? எந்த கட்சியில் வந்து தவறு பண்ணல, எந்த கட்சி வந்து நியாயமாக இருக்குது, எந்த கட்சி ஊழல் பண்ணல? உங்கள் கட்சியிலையும் ஆளுங்க இருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு காங்கிரஸ் மாதிரி திமுக மாதிரி உங்களுக்கு இல்லாமல் இருக்கலாம்.
அண்மையில் துபாய் போயிருந்தேன். துபாயில் போகும்போது ஒரு நண்பர் எங்களை வந்து துபாயிலேருந்து அபுதாபிக்கு காரில் அழைச்சிட்டு போனார். போகும்போதே அந்த வழித்தடத்தில் உள்ள விஷயங்கள்லாம் பேசிக்கிட்டே வந்தோம். அது சொல்கிறார், அப்போ சொல்கிறார் அவர், இங்கே வந்து திமுக எல்லா அரசியல் கட்சிக்காரனும் வந்து இங்கே சொத்து வாங்கி போட்டிருக்காங்க, வீடு கட்டியிருக்காங்க. அதாவது இதில் நம்பர் 1 வந்து திமுக, நம்பர் 2 வந்து AIADMK, number 3 Congress, number 4 அது அந்த அடுத்த கட்டங்களில் வர்றதெல்லாம் வந்து பிஜேபி, மற்ற கட்சிகள் எல்லாருக்குமே இங்கே சொத்துக்கள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. எப்படி எப்படி சம்பாரிச்ச காசு இப்படி கொண்டு போடுறாங்க. அங்கே போனால் நம்ம மானம் கப்பல் ஏறுது. அங்கெல்லாம் போகிறாங்கல்ல, அங்கெல்லாம் போய் பார்த்து அந்த கட்டமைப்புகள், அந்த அந்த முன்னேற்றங்கள் எல்லாம் பார்க்குறாங்கல்ல, பார்த்துட்டு இது மாதிரி ஏன் வந்து வரமாட்டாங்க? ஏன்னா வந்தேன்னா இவன் சம்பாதிக்க முடியாதுல்ல. அந்த மாதிரி திட்டம் பண்ண போகிறான்னு சொல்லிட்டு வந்து கொள்ளையடிக்கணும்ல அவங்க. அதுக்கு தானே நடந்துக்கிட்டு இருக்கு. கொள்ளையடிக்கிறதுல கூட்டு, மறைமுக கூட்டு, இப்படி இல்லாமல் நடந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து மோடி இனிமேல் வந்து மோடி வந்து பேசுகிறத வந்து நீங்கள் நிறைய பேச்சாளர்களை உருவாக்குங்க. வெறும் Annamalai மட்டும் போதாது, நிறைய பேச்சாளர்களை உருவாக்கி வந்து இவங்க செய்கிற தவறுகள் வந்து எல்லாம் வந்து பகிரங்கப்படுத்துங்க, வெளிப்படுத்துங்க. ஒரு அமலாக்கத்துறை வந்து எதிர்கட்சிகளை மட்டும் வந்துமே இது பண்ணுறாங்க. எல்லா கட்சிகளையும் யோகியர்கள், அதாவது தவறான பேர் வழியில் உள்ள யோகியர்கள், அந்த தவறான பேர் வழியில் யோகியர்கள் தான் யோகியர் மாதிரி வேஷம் போட்டுட்டு இருக்காங்க. எங்களை பழிவாங்கும் நடவடிக்கைங்கிறாங்க அரசாங்கம். இவங்க திமுக காரன் பண்ணனா பழிவாங்கும் நடவடிக்கை AIADMK சொல்லுது, AIADMK பண்ணால் பழிவாங்கும் நடவடிக்கை திமுக சொல்லுது. அப்போ என்ன நடக்குது சொல்லுங்கள்? அப்படி தான் நடக்குது. இவங்க கட்ட வீடுகளை மட்டும் பாருங்கள். இந்த எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், ஏன் கவுன்சிலர், மாநகராட்சி கவுன்சிலர்கள், மற்ற ஊரில் உள்ள கவுன்சிலர்கள் வந்து வீடுகளை பாருங்கள், என்ன மாதிரி பிரம்மாண்டமாக இருக்குது. கட்சி தொண்டர்களுக்கு தான் வெக்கங்களில், மானம் இல்லை, சூடு இல்லை, சொரணம் கிடையாது. ஏன்னா இவங்களுக்கு தான் வந்து, ஏன்னா கட்சிகள் தொண்டர்கள் எல்லாமே வந்து பலிகடா மாதிரி தான். ஓட்டு போடுறதுக்கும் இவங்களுக்கு வந்து பிரச்சாரம் பண்ணுறதுக்கு தான் அவங்க வந்து 200 ரூபா 300 ரூபா கொடுத்தா போதும், அதை வாங்கிட்டு போய் சாப்பிட்டுட்டு ஏப்பம் போட்டு போகிறதுக்கு தான் அவங்க லாய்க்கு. தொண்டர்கள் முதல்ல சீர்பட்டால் தான் வந்து கட்சி சீர்படும். தொண்டர்களை கேவலமாக இருந்தால் கட்சியும் அப்படி தான் இருக்கும். அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. மோடி வந்து இனிமேலும் இது வரைக்கும் எப்படி பண்ணாருங்கிறத விடுங்க. ஏன்னா காங்கிரஸ் மாதிரி பிஜேபி இல்லைங்கிறது நிச்சயம். காங்கிரஸ் மோசமான ஆட்சி வந்து பிஜேபி ஆட்சி இல்லை. ஆனாலும் நீங்களும் வந்து கண் துடைப்பா சில விஷயங்கள் பண்ணுறீங்க, சில விஷயங்கள் கண்டுக்காமல் இருக்கிறீங்க. அந்த இதை விட்டுட்டு இனிமே வந்து தீவிரமாக ஆட்சியில் வந்து யாரும் தவறு பண்ணக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு இதை உருவாக்குங்க. இன்றைக்கி வந்து எல்லாமே நீதித்துறை வந்து பல விஷயங்கள் வந்து கொண்டு வருது. எவ்வளவோ விஷயங்களை சாதிக்கிறீங்க. அந்த சாதனையில் வந்து உங்கள் திட்டங்கள் வந்து மக்களுக்கு பாரத் அரிசின்னு ஒரு விஷயம் இருக்குது, ஆயுஷ்மான் பாரத்னு சொல்லிட்டு ஒரு மருத்துவ காப்பீடு ஒரு இது இருக்குது. இப்படி எவ்வளவோ விஷயங்கள் கொண்டு அது மக்களை சென்றடைகிறதா அப்படிங்கிறத வந்து நீங்கள் கவனிக்கணும். நீங்கள் கவனிக்க வேண்டியது முக்கியம். இவங்களை பற்றி திட்டிக்கிட்டு இருக்கிறது ஒரு வேலை கிடையாது, கவனிப்பதும் ஒரு வேலை தான். அந்த வேலையை சரியாக பண்ணுங்கள். எல்லா இடங்களுக்கும் குடிநீர், இத்தனை கோடி குடும்பங்களுக்கு குடிநீர் கொடுத்துருக்கோங்கிறீங்க, அந்த குடிநீர் திட்டம் சரியாக செயல்படுதா அப்படிங்கிற கண்காணிக்க ஒரு விங்கு, ஒரு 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 கட்டமைப்பு உருவாக்குங்க, ஒரு கூட்டத்தை உருவாக்குங்க. ஐடி விங்கு ஐடி விங்குன்னு சொல்கிறீங்களே, இந்த மாதிரி விங்கு தான் வேணும்.
கண்டறியறது வேணும். மக்கள் நல திட்டங்களை வந்து மக்கள் மத்தியில் போய் சேர்ந்துருக்குதா அப்படிங்கிறது கண்டறியப்படணும். அதை செய்யுங்க. அப்படி நீங்கள் செய்தீங்கன்னா நீங்கள் மிகப்பெரிய தலைவர், அதாவது நீங்கள் வெளிநாட்டில் மிகப்பெரிய தலைவராக இருக்கீங்க, வெளிநாட்டு மக்கள் மத்தியில் இதாக இருக்கீங்க. இந்திய மக்கள் மத்தியிலும் நீங்கள் வந்து உங்களை வந்து யாரும் இனிமேல் கோ பேக் மோடின்னு சொல்லக்கூடாது. அப்படி சொல்லாத மாதிரி வந்து நீங்கள் கொண்டு வரணும். அதுக்கு வந்து மக்கள் நல திட்டங்கள் வந்து மக்களிடம் சென்றடைந்திருக்கிறத நீங்கள் வந்து அதை கண்டறியணும், அதை நிரூபிக்கணும், அது சொல்லப்பட வேண்டும். அது Annamalai க்கே நீங்கள் அந்த ட்ரைனிங்கை கொடுங்க. அவர் செய்கிறாரு, பத்தலை, இதெல்லாம் இனிமேல் நிறைய பண்ணணும், நிறைய பேச்சாளர்களை உருவாக்குங்க. வந்து எல்லோருக்கும் நல்லது செய்ய வேண்டும், எல்லோருக்கும் நல்லது நடக்க வேண்டும். ஏன்னா ஒரு தெம்பான ஒரு பிரதமர் வந்து இப்போ நாட்டுக்குள்ளே இருக்கார். அந்த தெம்பு வந்து பல நல்ல விஷயங்களை வந்து தொடர்ந்து செய்யணும். இருக்கிற குறைபாடுகளை நீக்கிட்டு நன்மை மட்டுமே செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கில் செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். AIADMK வும் தங்கள் தவறை திருத்திக் கொண்டு பாரதிய ஜனதாவை வந்து வெறும் அரசியலுக்காக விமர்சனம் பண்ணுவதோ அவங்களோட கூட்டணி வைக்கிறத பற்றி பேசுகிறதோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் வந்து நல்ல எதிர்காலத்தில் கட்சி நல்ல கட்சியாக இருக்கணும் அப்படிங்கிறது வந்து AIADMK இருக்கணுங்கிறது கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.